Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அழைப்பை குறித்த உறுதி. இன்றைய தியான வசனம் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். தியானம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவருடைய ஆத்துமாவும் பாதாளத்திலே அழிந்து போவது தேவனுடைய திட்டமல்ல. அதனால் உலகமெல்லாம் பரந்திருக்கும் கோடிக்கணக்கான மக்கள் யாவருக்கும் கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிப்பது தனிப்பட்ட ஒரு மனிதனின் பொறுப்பு அல்ல. அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்திலே அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாயிருக்கிறோம். நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களானபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்திற்கேற்றதாக சொல்ல கடவன். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். முதலாளியானவன் ஜாக்கிரதையாய் இருக்க கடவன். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன் என்று பரிசுத்த வேதாகமம் அறிவுரை கூறுகின்றது. ஆனால் இன்று சிலர் சுய சித்தத்தினாலே தீர்க்கதரிசிகளாகவும் சுவிசேஷகர்களாகவும் எண்ணிக்கொண்டு உலகத்தை சுற்றி வர முயற்சிக்கின்றார்கள். அவர்களால் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உண்டாகும் பாதகங்கள் பெரிதாயிருக்கும். இவர்களுடைய கனிகளாலே இவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளலாம். இவர்களால் தேவனுடைய நாமம் பல இடங்களிலே தூஷிக்கப்பட்டு சுவிசேஷத்தின் வாசல்கள் அடைபட்டு போய்விடுகின்றது. எனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலே உண்மையுள்ளவர்களாயிருங்கள். ஜெபம் செய்வோம். வழிநடத்தும் தேவனே, சுய எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து தேவ சித்தத்தை உணராதவனாக வாழாதபடிக்கு நான் உம்முடைய சித்தத்தை உணர்ந்து அதையே நான் நிறைவேற்ற எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரெண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.